பிரபல நடிகையான சமந்தாவின் தந்தை இயற்கை எய்தியுள்ளார். இந்த நிலையில் பிரபலங்கள் அவரின் மறைவையொட்டி இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் பிஸியாக நடித்து வருபவர் நடிகை சமந்தா. ஏ மாயா சேசாவா என்னும் தெலுங்கு திரைப்படத்தின் மூலமாக திரையுலகில் அறிமுகமான இவர் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையே கொண்டுள்ளார். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த இவர் தனது நடிப்பின் மூலம் தனக்கென ஒரு இடத்தை பிடித்துள்ளார். இவர் கலந்து கொள்ளும் பல நிகழ்ச்சிகளில் அவரது தந்தை மற்றும் அவருடனான பள்ளி பருவ நாட்கள் பற்றியும் பல இடங்களில் பேசியுள்ளார். அது மட்டுமின்றி சமந்தாவின் தனிப்பட்ட வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளின் போதும் அவரது தந்தையான ஜோசப் பிரபு அவர்கள் சமந்தாவுக்கு ஆதரவாக உடனிருந்தார். இந்த நிலையில்தான் சமந்தா அவர்களின் தந்தையான ஜோசப் பிரபு அவர்கள் காலமாகிவிட்டார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. தந்தையின் பிரிவால் வாடும் சமந்தாவும் இதை உறுதி செய்ததோடு அவரின் சமூக வலைதள பக்கங்களில் until we miss you again dad என்னும் ஸ்டோரியையும் பதிவிட்டுள்ளார். சமந்தாவின் தந்தையான ஜோசப் பிரபுவின் மறைவையொட்டி திரை பிரபலங்கள் பலரும் அவர்களின் இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் சமந்தா அவரது தந்தை பற்றி பேசும் வீடியோ மற்றும் அவருடன் எடுத்த புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.